வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து நான் தைக்கிற துணிகளுக்கு எல்லாம் எந்த மாதிரி ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வாங்குகிறேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் நிறைய விதமான துணிகளுக்கு எப்படி எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து நம்ம ஏரியாவில் எப்படி வாங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு கணக்கு பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி துணிகளோட ரேட் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோவில் கூட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க ஏரியாவில் வந்து ஒருத்தவங்க வந்து குறைவான ரேட்டுக்கு தான் தைச்சிட்ருக்காங்க, அவங்களுக்கு நிறைய துணி வருது, அதுக்கப்புறமா நான் தைக்கிறேன், நான் எப்படி ரேட்டு வாங்க முடியும் அப்படின்ட்டு கேட்டாங்க. இப்போ ஒருத்தவங்க நல்லா தைச்சிட்ருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி ரேட்டு வாங்குறாங்களோ அதை பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். பொதுவாக உங்களுக்கு நிறைய துணி வரணும் அப்படின்னா அவங்கள விட ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நீங்கள் கம்மியாக வாங்கினா தான் உங்களுக்கு நிறைய துணிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அவங்கள விட நல்லா மாடல் வச்சு தைக்கிற மாதிரியும் நிறைய கஸ்டமரை கவர்ற மாதிரி இருக்கணும். நிறைய துணிகள் உங்களுக்கு வந்துட்டு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பத்து ரூபாய் இருபது ரூபா அப்படி கூட்டி வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட தையலை பிடிச்சி வருவாங்க. அந்த மாதிரி கஸ்டமரை வந்து நம்ம நிலையாக வச்சிடலாம். அதனால் உங்கள் ஏரியா எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் அதுக்குள்ள ரேட்டை வந்து பார்த்து வாங்கிடுங்க. நம்ம வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணோம் அப்படின்னா நல்ல லெவலில் நல்லா நிறைய தைச்சிட்டோம் அப்படின்னா நிறைய கஸ்டமர் வந்து நம்மளை தொடர்ந்து வந்துட்டு தான் இருப்பாங்க. விடாமுயற்சியோட நீங்கள் வந்து வேலையை பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நாள் நல்லது நடக்கும். நல்ல ஒரு திறமையான டெய்லராக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து எந்தெந்த ரேட் துணிகளுக்கு என்ன மாதிரி ரேட்டு வாங்குகிறேன் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். நம்ம வந்து மொத மொத ஒரு ரேட்டு சொல்கிறோம் அப்படின்னாலே ப்ளவுஸில் இருந்து தான் ஆரம்பிப்போம். சிங்கிள் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் வாங்குறது வந்து நூறுரூபா வாங்கிட்டுருக்கேன் சாதா கட்டிங்குக்கு. அதே வந்து கிராஸ் கட்டிங் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா வாங்குகிறேன். அடுத்து வந்து லைனிங் ப்ளவுஸு நம்ம சாதா கட்டிங்குக்கு வந்து இரநூறுபா, கிராஸ் கட்டிங்காக இருந்தால் இரநூத்தி இருபது ரூபா. இதுக்கு போக நம்ம வந்து ஒரு லேஸ் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து லேஸ் வச்சு தைக்கும்போது அந்த எம்மிங் பண்ணுற வேலை வந்து பொதுவாக இருக்காது. அதனால ஓரளவுக்கு ஒரு அஞ்சு அந்த பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ அந்த லேஸில் வேலை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நான் வாங்குவேன். ஸ்டோன் வச்சதாக இருந்தால் ஒரு இருபது முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிடுவேன். அது இல்லாமல் நம்ம வந்து அந்த இப்போ ப்ளவுஸுக்கு மாடல் வச்சு தைக்கிறோம் அப்படின்னு வைங்க, ஒரு ஹேண்ட் வாஷ் வச்சு சிம்பிளாக ஒரு நெக் வந்து அயன் பண்ணி கட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா நார்மலாக நம்ம தைக்கிறதுலேருந்து ஒரு முப்பது ரூபா, அப்படி இல்லைன்னா அந்த மாடல் வந்து கொஞ்சம் நெளிவு சுழிவெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு நாற்பது ரூபா அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிடுவேன். இதுக்கு மேலே நம்ம சாதா ப்ளவுஸில் வந்து இப்போ ரோப் வைக்கிறேன்னு வைங்க, ரோப் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவேன். ஏன்னா நம்ம வந்து அதை கிராஸாக எடுத்து நிரப்பாக கட் பண்ணி அதுக்கப்புறமா தையல் போட்டு திருப்பி எடுக்க அதில் கொஞ்சம் நேரம் நமக்கு ஆகிரும். அதனால அதை வந்து ஃப்ரீயாக செய்யணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து கேட்டு தான் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதனால அதுக்கான ரேட்டை நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கணும். நிறைய பேர் வந்து வாங்குறாங்களா இல்லையாங்கிறது தெரியலை. கண்டிப்பாக ஒரு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குங்க. ஏன்னா அதில் வேலை இருக்குது. நாட்டு வந்து திருப்பி எடுக்கிறது அவ்வளோ ஒன்றும் சின்ன வேலை இல்லை. கொஞ்சம் நம்ம ரொம்ப நைஸாக திருப்பினோம் அப்படின்னா தான் பார்க்க நல்லாயிருக்கும். பெருசாக திருப்பிட்டோம் அப்படின்னா குண்டு குண்டாக அசிங்கமாக இருக்கும். அதனால் அதோட நான் உழைப்பு எவ்வளோவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அதை பார்த்து வாங்கிக்கிடுங்க. அதுக்கப்புறமா சுடிதார். சுடிதார் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சாதா லைனிங் போடாமல் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு இரநூத்தி ஐம்பது, எழுபது, முந்நூறு வரைக்கும் வாங்கலாம், ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து. அது இல்லாமல் நம்ம பக்கத்தில் இருக்க டெய்லர்ஸ் வந்து எந்த மாதிரி வாங்குறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கவனிச்சுக்கிடுங்க. கவனிச்சுக்கிட்டு அதுலேருந்து ஒரு இருபது ரூபாயோ கடையில் தைக்கிறத சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து கடை அந்த வாடகை அது இதுன்னு கரண்ட் பில்லெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால கொஞ்சம் ரேட்டு கூட வச்சு தான் கொடுப்பாங்க. அப்போ நம்ம வந்து வீட்டில் தைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த வாடகைலாம் இருக்காது இல்லையா? அதனால வந்து இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ கம்மி கம்மி பண்ணி வாங்குங்க. சுடிதாருக்கு வந்து இந்த இது லைனிங் போடாத சுடிதாருக்கு வந்து இரநூத்தி எழுபதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் வாங்கலாம் என்னோட பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ நம்ம சீசனில் வந்து நம்ம முந்நூறுரூவாய்க்கு ஆக்கிடலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. லைனிங் சுடிதார் வந்து இப்போது ரவுண்டு நெக்கு, பா நெக்கு, கொஞ்சம் சிம்பிளான மாடல், நமக்கு ஒரு பத்து இருபது நிம பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த மாடல் தைக்க ஆகும் அப்படின்ட்டு வச்சுக்கிடுங்களேன். அந்த டைமில் வந்து நார்மலாக இப்போ லைனிங் போட்ட சுடிதார் அப்படின்னா முந்நூற்றி இருபது ரூபா வந்து வாங்கிக்கிட்டு இருக்கேன் நான். இதுலேயே நம்ம வந்து கேதரிங் பேண்ட் வரும் பாருங்க, கீழே ஊக்கெல்லாம் வச்சு வருதுன்னா கண்டிப்பாக இன்னொரு இருபது ரூபா அதிகமாக வாங்கணும். ஏன்னா அந்த பேண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகம். நம்ம வந்து ஐயெல்லாம் வைக்கணும், ஊக்கு வைக்கணும். அதனால அதே மாதிரி நம்ம வந்து இது வரைக்கும் இந்த அளவுக்கு வாங்கிட்டு இருக்கோம். இனிமேல் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்கலாம். அடுத்த வரக்கூடிய சீசனில் தீபாவளி டைமில் நமக்கு நிறைய துணிகள் வரும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வாங்கிடலாம். வருஷம் வருஷம் வந்து ரேட் வந்து கூடிகிட்டே இருக்கும். அதனால தான் இது. இது போக இன்னுமே அந்த சுடிதாருக்கு வந்து மாடல் வைக்க சொல்லுவாங்க பாருங்கள். ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் மாடலெல்லாம் நல்லா கேட்பாங்க. கையில் கொஞ்சம் மாடல் வச்சு கொடுங்க, நெக்கில் மாடல் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லிடுங்க முதல்ல வாங்கும்போதே, இந்த மாடலுக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக வரும் அப்படின்ட்டு முதல்ல சொல்லிக்கிட்டு வாங்குங்க. ஏன்னா சுடிதார் தைக்கிறதுக்குன்னா நம்ம ஒரு சிம்பிளான நெக்குக்கு தான் ஒரு ரேட்டு வந்து சொல்லியிருப்போம். அப்போ அதே தான் நீங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு வந்து கேட்கக்கூடாது. அதனால முதலையே நீங்கள் வந்து அவங்க மாடல் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாடலுக்கு எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படிங்கிறத சொல்லி வாங்குங்க. எல்லா மாடல்களுமே சுடிதாரை பொறுத்த வரைக்கும் தைச்சி கொடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம ப்ளவுஸில் மாடல் தைச்சாக்கி ரேட் அதிகமாக வாங்குகிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் சுடிதார்லேயும்.
அதனால் இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக பேசிட்டு தச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோட் இருக்கும் இல்லையா, யூனிஃபார்ம் கோட்டு தைக்கிறது, அது வந்து ஒரு செட்டு ஃபேண்ட்டு, சுடிதாரு, கோட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வாங்கலாம். அதுக்கப்புறமா சாரீ ஓரம் அடிக்கக்கு ஒரு பக்கம் மட்டும் அடிக்கிறதா இருந்தால் பத்து ரூபா, ரெண்டு பக்கம் அடிக்கிறதா இருந்தால் இருபது ரூபா வாங்கிக்கோங்க. லுங்கி ஓரம் அடிக்கிறதுக்கும் இந்த ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தனித்தனியாக உருட்டி அடிக்கிறதா இருந்தாலும் சரி இருபது ரூபா வாங்கலாம். கடையிலலாம் கொஞ்சம் கூடுதல் வாங்கலாம். ஆனால் லுங்கியை பொறுத்த வரைக்கும் இருபது ரூபா போதும், அதுக்கு மேலே வாங்கக்கூடிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி வாங்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் வந்து சொல் தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி வாங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு கணக்கு வச்சு வந்து சொல்லியிருக்கேன். இதில் உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி வாங்குவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அது போக நமக்கு வந்து பாவாடை, இப்போ அம்பர்லா பாவாடை வந்து எல்லா இடமும் சுற்றி தையல் மட்டும் போட்டு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. உயரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு ஆறு பாட்டு ஏழு பாட்டு அந்த மாதிரி வரும் இல்லையா, அதிலெல்லாம் தையல் போட்டு கொடுக்க சொல்லுவாங்க பாருங்க. அப்போ நேர் தையல் நம்ம கட கட கடன்னு தைக்கலாம். அதை வந்து ஒரு இருபது ரூபா வாங்கலாம். அதுவே வந்து மேலே கொஞ்சம் உயரத்தை கட் பண்ணி மடித்து தைச்சி கொடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கண்டிப்பாக முப்பது ரூபா வாங்கணும். ஏன்னா அது கொஞ்சம் வேலை அதிகம். அதேமாதிரி நம்ம வேலை எந்த அளவுக்கு இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அதில் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் அதிகப்படுத்திக்கோங்க. நான் வந்து இருபதில் இருபது முப்பது இந்த மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நைட்டி நைட்டி வந்து இப்போது ஒரு சில பேருக்கு எந்த இடத்துலையுமே ஆல்ட்ரேஷன் எதுவுமே பண்ண வேண்டியே இருக்காது. அந்த தையல் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக ஒரு தையல் வந்து போட்டு கொடுக்க சொல்லுவாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும். அப்படின்னா நமக்கு வந்து வேகமாக அந்த தையலுக்கு மேலேயே அடித்து விட்டுறலாம். ரெண்டு பக்கமும் அடித்து விட்டோன்னு வைங்க, ஒரு இருபது ரூபா வாங்கி நம்ம அந்த வேலையை முடிச்சிடலாம். அது போக ஒரு சில பேருக்கு வந்து உயரம் கரெக்டாக இருக்குது, எனக்கு கை மட்டும் கட் பண்ணி மடித்து அந்த ஒ கரெக்டாக உடம்ப பிடிச்சி கொடுங்க அப்படிம்பாங்கன்னா, அதில் நமக்கு அந்த ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இருபது ரூபா ரெண்டு பக்கமும் தையல் போடுறதுக்கு வாங்கிக்கலான்ட்டு, அது கூடால பத்து ரூபா சேர்த்து ஒரு முப்பது ரூபா வாங்கிடலாம். இது இன்னும் வேலை இருக்குது பாருங்கள் நைட்டியில். கை அப்புறமா அந்த உயரம் வந்து மடித்து தைச்சி கேட்பாங்க, கட் பண்ணி அதையும் நம்ம வந்து அளந்து கட் பண்ணி மடித்து தைக்கணும். இந்த மாதிரி நைட்டியில் வந்து நிறைய விதமாக வேலைகள் வந்து போயிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு நாற்பது ரூபா வாங்கிக்கலாம். அது போக ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஷோல்டர் வந்து ரொம்ப அகலமாக இருக்கும். அப்போ அந்த ஷோல்டரை வந்து பிரிச்சுட்டு மறுபடியும் கையை வந்து ஷோல்டரெல்லாம் கட் பண்ணி கையெல்லாம் சரி பண்ணி மேலே ஏற்றி நல்லா ஃபிட்டிங்காக கேட்பாங்க இல்லையா. அது இல்லாமல் பின் கழுத்தும் சில பேருக்கு வந்து இறக்கம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கட் பண்ணி கேட்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே கேட்கும்போது கண்டிப்பாக ஐம்பது ரூபா வாங்கினா தான் கட்டுப்படி ஆகும்.
ஏன்னா ஒவ்வொரு வேலைக்குமே ஒவ்வொரு விதமாக வந்து டைம் ஆகிட்டே இருக்கும். எடுத்த உடனே ஒரு தையலை போட்டோம் முடித்தோம் அப்படின்ட்டு இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு இருபது ரூபாயிலேருந்தே ஐம்பது ரூபா வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடுதல் பண்ணி வாங்கிக்கிடலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வாங்கலாங்கிற ஐடியா இருக்குங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பட்டு பாவாடை இருக்கு இல்லையா, பாவாடை தைச்சிட்டு மேலே வந்து அந்த லாங் ப்ளவுஸ் தைப்போம் இல்லையா, அதில் வந்து எந்த மாடலுமே இல்லாமல் சிம்பிளாக ஒரு we neck, பா நெக்கு, ரவுண்டு நெக்கு இதிலலாம் ஒரு பார்டர் வச்சு இல்லைன்னா ஒரு லேஸ் வச்சு நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நார்மல் கட்டிங் தான். அதுக்கு வந்து நம்ம ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிடலாம். ஏன்னா இப்போதைக்கு பாவாடையிலலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லைனிங் போட்டு தான் வருது, மேலேயும் அந்த துணியிலையும் லைனிங் போட்டு தான் வருது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கிடலாம். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தான், ரொம்ப பெரிய சைஸு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி நாலு சைஸ் அந்த மாதிரிக்கெலாம் இருக்கிறவங்களுக்கு இன்னுமே நீங்கள் வந்து ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ அதிகப்படுத்தி கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். ஏன்னா துணிகள் வந்து அதிகமாக அதிகமாக நம்ம தைக்கிற டைமும் வந்து அதிகமாகும், சைஸை பொறுத்து மாறுபடும். அது வந்து நம்ம தைக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து சைஸை பார்த்துட்டும் ஒரு ஐம்பது ரூபாயை எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிடுங்க. அதுக்கடுத்தது வந்து சுடி கை ஜாயிண்ட் பண்ணுவோம் இல்லையா, அது இந்த சுடிதார் வந்து கை ஜாயிண்ட் பண்ணுறதுல அதே மாதிரி தான் அந்த ஷோல்டரை வந்து கரெக்ட் பண்ணி கட் பண்ணி அந்த ஆம்கோல் ரவுண்டெல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு கை உயரத்தெல்லாம் கரெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறமா மேலே ஏற்றி தைக்கணும். ஒரு சில பேருக்கு நெக்குமே ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அளவு சுடிதார் கொடுத்து பாடி ஷேப்புக்கே கரெக்டாக ஃபிட் பண்ண சொல்லுவாங்க. இன்னும் அதில் உயரம் வேறு மடித்து தைக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. நம்ம நைட்டி பார்க்குறோம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த கை ஜாயிண்ட் வேலையும். நார்மலாக எல்லா வேலையும் முடித்து இப்போ ஃபேண்டில் ஒரு தையல் போட்டு இந்த சுடிதார் வந்து கையெல்லாம் மடித்து எடுத்து தைச்சி இந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சிறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா வாங்கணும் ஒரு செட்டுக்கு. இல்லை இந்த கை மட்டும் ஜாயிண்ட் பண்ணிவிட்டு ஒரு தையல் மட்டும் ரெண்டு பக்கமும் ஒரு தையல் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு முப்பது ரூபா வாங்கலாம். இல்லைன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கை எல்லாமே ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம், லாங் டாப் சொல்கிறேன், மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு தையல் போட சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தையல் போடும்போது கொஞ்சம் பாடி ஷேப் எடுத்து போடும்போது நம்ம கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு தையல் போடுவோம். ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூபா வாங்கிக்கோங்க. ரொம்பலாம் பெரும் பெரிய வித்தியாசத்தில் வாங்க முடியாது. முப்பது இருபத்தஞ்சி இந்த மாதிரி குள்ளதில் சைடு தையல்லே வாங்கிக்கிடுங்க. கை ஜாயின் பண்ணி தைக்கிறதா இருந்தாலும் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா நம்ம வந்து கரெக்ட் பண்ணி பண்ணி கட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த தையல்கள் எல்லாமே ஜாயின் பண்ணி போட போகிறோம். ரெண்டு ரெண்டு தையல் போடுவோம். அதனால் கை ஜாயின் பண்ணி நம்ம வந்து உடம்பெல்லாம் தைக்கிறதுக்கு நாற்பது ரூபா வாங்கிக்கோங்க. ஃபேண்ட்டு எல்லாமே சேர்த்து தைக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குங்க. இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வேலை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கொஞ்சம் ஃபேண்டுலேயுமே ஒரு தையலோட சில பேர் விட மாட்டாங்க, கொஞ்சம் உயரம் அடித்து தைக்கணும். உள்பக்கமாக வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக இருந்ததுன்னா அதையும் ரெண்டு தையல் போட்டுட்டு உள் பக்கத்தில் இருக்க கொஞ்சம் கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கிற மாதிரி கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் கூடுதல் வாங்கிக்கோங்க.
அது வந்து ஃபேண்டு மட்டும் டைட் பண்ணுறது இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு சில பேர் ரெடிமேடாக ஃபேண்டு எடுத்துகிட்டு வருவாங்க. காட்டன் ஃபேண்டாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த பசங்களுக்குள்ளே ஃபேண்டு வருது இல்லையா, அதெல்லாமே டைட் பண்ணி தையல் போட சொல்லி கொண்டுட்டு வந்தாங்கன்னா ஒரு சாதா ஒரு தையல் மட்டும் போடுறதா இருந்தால் இருபது ரூபாய் வாங்கிக்கிடலாம். ஏன்னா ரெண்டு அப்படியே நம்ம தச்சு ஒரு ரெண்டு மூணு தையல் மட்டும் போட்டு கொடுக்க போகிறோம். நடுவில் வந்து ஒரு தையல் வரும், அந்த இடுப்பு ஜாயிண்ட்லாம் ஒரு தையல் வந்து கேட்பாங்க. அதில் வந்து அப்படி போடுறதுக்கு ஒரு இருபது ரூபா கூட முடிச்சு விட்றலாம். கீழே வந்து மடித்து தைக்கிறது, காலை வந்து ஓரத்தில் நம்ம கரெக்டாக டைட்டாக பிடி பிடிச்சி கேட்பாங்க பசங்கள்லாம். அந்த மாதிரி வரும்போது முப்பது இல்லைன்னா நாற்பது ரூபா வாங்கலாம். கடையிலலாம் வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன் சீசன் டைமில். அதனால முப்பதோ நாற்பதோ அந்த மாதிரி வாங்கிடலாம். இப்போ ஒரு சில பேர் வந்து சாரீ இருக்குல்லையே, சாரீ வந்து கொண்டு கொடுத்துட்டு இதில் ஒரு பட்டு பாவாடை வந்து தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. பாவாடை மட்டும் தைச்சி கொடுத்தாலும் அவங்க வந்து ரெடிமேடாக பனியன் அந்த மாதிரி ஏதாவது வச்சு கொடுத்துடுவாங்களே, அந்த மாதிரி பாவாடை மட்டும் தைச்சி கேட்டால் அதுக்கு வந்து நம்ம ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கலாம். பாவாடையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சில நேரம் லைனிங் போட்டோம் அப்படின்னா கூட இருபது ரூபா வாங்கிடுங்க. லைனிங் வந்து இது எல்லாத்துக்குமே அவங்க எடுத்து தர்றதை தான் நான் கணக்கு பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். ஒருவேளை நீங்கள் வந்து லைனிங் நீங்களே எடுத்து போடுறீங்கன்னா அதுக்குள்ள ரேட்டையும் கரெக்டாக கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் முதல்ல இருந்தே கரெக்டாக இதை வந்து சொல்லலை. லைனிங்கு நம்ம தைக்கிறதுக்கு சேர்த்து தான் நான் ரேட்டு சொல்லிகிட்ருக்கேன். லைனிங்கு அவங்க எக்ஸ்ட்ரா நம்மளை போட சொன்னாங்க அப்படின்னா அதுக்கான ரேட்டை நம்ம வந்து கணக்கு பண்ணி வாங்கிக்கிடணும். அதனால் இதை வந்து கவனிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து லெஹங்கா செட்டு. லெஹங்கானா இப்போ செமியாகவே ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம ஒரு தையல் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். அது போக த மேலே உள்ள துணி வந்து நார்மலாக இப்போ ரொம்ப டிசைன் எதுவுமே இல்லாமல் சிம்பிளான நெக் வச்சு நம்ம அந்த அதில் கொடுத்துக்க லைனிங்கும் இருக்கும், இல்லைன்னா லைனிங் எக்ஸ்ட்ரா எடுத்து சிம்பிளாக ஒரு டாட் மட்டும் பிடிச்சி தைக்கிறது. பிள்ளைங்களுக்கெல்லாம் தைப்போம் பாருங்கள், பின்னாடி புக்கு வச்சு அந்த மாதிரி நார்மலாக தைக்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும் வாங்கலாம். இதுலேயே பிரின்சஸ் கட்டு போட்டு வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறதுக்கு ஒரு முந்நூறுரூபா வாங்குங்க. அதுக்கு மேலே வாங்குறது உங்கள் விருப்பம். நான் சொன்னேன் இல்லையா, மாடலை பொறுத்து வாங்கலாம் அப்படின்ட்டு. நார்மலாக சிம்பிளாக தைக்கிறதா இருந்தால் ஒரு கட் போட்டு நார்மலான ஒரு ரவுண்டு நெக்கு பானைக்கு தைக்கிறதா இருந்தால் நம்ம வந்து முந்நூறுரூபா வாங்கிக்கிடுங்க. நார்மல் கட்டிங்குக்கும் பிரின்சஸ் கட்டிங்குக்கும் கொஞ்சம் தையல் நம்ம கட் பண்ணுற விதம் எல்லாமே வித்தியாசம் இருக்குது. அதனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா பண்ணி வாங்கிக்கிடுங்க. சாரி ஃபால்ஸ் தைக்கிறதுக்கு நான் வந்து நாற்பது ரூபா தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து நான் எப்படி தைப்பேன் அப்படின்னா கீழேயும் தையல் போட்டு சுற்றி ஃபுல்லாகவே தையல் தான் போடுவேன். அதனால் நாற்பது ரூபா வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கீழே மட்டும் தையல் போட்டுட்டு மேலே சுற்றி எல்லாம் கையால் ஹெம்மிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு எழுபது ரூபாய்க்கு மேலே வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அது டைம் ரொம்ப ஆகும், வேலை நிறைய கையாலே நூல் போட்டு த தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கம்மியாக வாங்கிறாதீங்க. எங்கள் ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த தையல் போடுறது தான். அதனால நாற்பது ரூபா வாங்குகிறோம். சாரி ஃபால்ஸு நம்மளே வாங்கி வச்சோன்னா சாரி ஃபால்ஸுக்குள்ளே ரேட்டையும் சேர்த்து இதில் போட்டுக்கிடணும், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னாங்க, சாரி குஞ்சம் போடுறது இருக்கு இல்லையா, இப்போ சேரீயில் பட்டு சாரிக்கெல்லாம் முடிச்சு போடுறதுக்கு சொல்லி கொடுப்பாங்க பாருங்க. அதுக்கு வந்து இது வரைக்கும் நான் என்ன மாதிரி வாங்கிட்டு இருப்பேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிற டைம் அதெல்லாம் வந்துடும். ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் தைக்கிற டைம் அதோடய எக்ஸ்ட்ராவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம ரொம்ப கேட்க முடியாது. நான் வந்து எப்படி கனெக்ட் பண்ணி வாங்குவேன் அப்படின்னா, அந்த சிங்கிள் ப்ளவுஸ் தைக்கிற டைம் ஆகுது இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போல்லாம் ரொம்ப வர்றதில்லை. முன்னாடி வந்து கொஞ்சம் பிள்ளைங்க அதிகமாக போடுவாங்க அப்படிங்கிறதுனால சீசன் டைமில் வாங்கி பிள்ளைங்ககிட்ட கொடுப்பேன். ஆனால் இப்போ நம்மளால் அதை போட்டு செஞ்சிட்ருக்க முடியாது, டைம் இல்லை அப்படிங்கிறதுனால நிறைய வாங்குறதில்ல. முன்னாடி வந்து எண்பது ரூபா வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நூறுரூபா தான். ஏன்னா நம்ம ப்ளவுஸுக்குள்ளே ரேட்டு டைம் ஆகிரும், அதனால் அந்த ரேட்டுக்கு வாங்குறோன்னு சொல்லிடலாம், அதே மாதிரி வாங்கிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது நம்ம வந்து இனி வந்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் கை மாடல் தைக்கிறது இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு எல்லாமே நமக்கு வந்து ஆகிற டைமை பொறுத்து ஒரு ஐம்பது ரூபாய் நூறுரூவாய் எக்ஸ்ட்ரா வாங்கணும். பப் ஸ்லீவ் இருக்குது பாருங்கள், நார்மல் பப் ஸ்லீவ் ஒரு நாலு இன்ச்சு அந்த மாதிரி சைஸில் வரும் இல்லையா, ஆஃப் கையில் கொஞ்சம் ப இந்த நிறைய சுருக்கங்கள் எல்லாம் வச்சு தைக்கிறது. அதுக்கு வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா. ஏன்னா சிம்பிளாக தான் இருக்கும். நம்ம ஷார்ட் ஸ்லீவாக நுனியில் நம்ம பைப்பிங் மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வாங்கிடலாம். அது போக லாங் ஸ்லீவ் இருக்குது பாருங்கள், எல்போ ஸ்லீவில் கீழே வந்து பார்டர் வச்சு மேலே பாதிக்கு மேலே அந்த பஃபெல்லாம் வச்சு வருது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு எண்பதுலேருந்து நூறுரூபா கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா அதுக்கு வேலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாயிட்டே தான் இருக்கும். நம்ம தைக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். கீழே வந்து ஒரு ஸ்டோன் லேஸ் வைக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறமா சென்டரில் ஒரு லேஸ் வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அதில் ஏதாவது பேட்ச் ஒர்க் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த பப் ஸ்லீவுக்கும் பார்த்திங்கன்னா கிளாத்தும் அதிகமாகும், டைம் நம்ம கொஞ்சம் கவனித்து கவனித்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எண்பதுலேருந்து நூறுரூவா வாங்கிக்கோங்க. அவங்க வந்து மாடல் தைக்கணும் மாடல் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் வராங்க. நம்ம யாருக்கும் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குற முடியாது. முதலையே வந்து சொல்லிவிட்டு இந்த மாதிரிலாம் ஆகும் அப்படிங்கிறத கவனித்து சொல்லிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலையை வந்து பார்த்துடலாம். நம்ம வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா, ஒரு மாடல் ப்ளவுஸ் தைக்க எடுத்துட்டோன்னா கண்டிப்பாக மூணு மணி நேரமாவது ஆகும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு அதை விடையும் டைம் ஆகும். அப்போ நமக்கு ஒரு ரெண்டு ப்ளவுஸு மூணு ப்ளவுஸ் தைக்கிற டைம் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து என்ன மாடல்லாம் தைக்கிறீங்களோ அதை கொஞ்சம் கவனித்து வாங்க ஆரம்பிங்க. இப்போ இந்த ப்ளவுஸுக்கெல்லாம் நம்ம பின்னாடி வந்து நாட் தைக்கிறது சொன்னேன் இல்லையா, ஒரு இருபது ரூபா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வாங்கி ஆகணும் அப்படின்ட்டு. இதில் நுனியில் வந்து நம்ம எப்போவும் போடுற மாதிரி ஒரு நார்மலான அந்த பூ மாதிரி போட்டு விடுவோம் பாருங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த நாட்டோடு சேர்த்து ஒரு இருபது ரூபாயில முடிச்சு விட்றலாம், பிரச்சனை இல்லை. அது போக இப்போ முன்னாடியெல்லாம் அந்த மணி நிறைய தொங்க போடுற மாதிரி வந்துச்சு. அதுக்கே ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி ரேட்டு போயிட்டே இருக்கும். இப்போ அது எல்லாம் டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து அந்த நாட்டில் கிளாத்லேயே நிறைய மாடல்கள் வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாடல் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நார்மலாக தைக்க இருபது ரூபா சொன்னேன். முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது அப்படின்னு ரேட்டு வந்து போய்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் அவங்க சொல்கிற மாடலையும் கேட்டுட்டு என்ன மாதிரி தைச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா கண்டிப்பாக வாங்குங்க. ஏன்னா அந்த டைம் ஆகும். நான் தான் சொல்கிறேன், மெயினாக அதுதான். நமக்கு ஒரு சீசன் டைமில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் மாடல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் டைம் வந்து ரொம்ப வித்தியாசமாகும். ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல அந்த மாடல் ப்ளவுஸ் தைக்கும்போது ஒரு ப்ளவுஸ் கண்டிப்பாக பெண்டிங் ஆகும். அதனால அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமை வந்து கவனித்து வாங்கிக்கிட்டுங்க. அடுத்து வந்து நம்ம லேஸ் வச்சு ஒரு சிம்பிளான மாடல் தைக்கிறோம் அப்படின்னாலே ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. நார்மலாக வந்து ரவுண்டுக்கு, வி கழுத்துக்கு, இந்த மாதிரி கழுத்துக்கு தான் நம்ம வந்து காசு ஆகாது, அதே இதில் தைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சொன்னேன். அது போக கொஞ்சம் கொஞ்சம் கட்டிங்கெல்லாம் வித்தியாசமாக போட்டு லேஸ் எல்லாம் வளைச்சி எடுத்து அங்கங்கே வைக்க வேண்டியது இருக்கும். அதோடு சேர்த்து ரோப்பும் வரும். அப்போ நம்ம வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்தே ஆரம்பிக்கணும். முந்நூறுரூபா வரைக்கும் ஒரு சிம்பிளான மாடலுக்கு வாங்கலாம். அது போக போக நம்ம தைக்கக்கூடிய மாடலை பொறுத்து, கிளாத் எந்த அளவுக்கு ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து நானூறு, ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எண்ணூறு அப்படி நம்ம தைக்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுக்கு வந்து கூட்டிகிட்டே போயிட்டுருக்கலாம். அதனால நம்ம எப்படி மாடல் தைக்கிறோமோ அதை நம்ம தான் ஓரளவுக்கு கவனித்து டைம் பார்த்து ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த ஆரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இது வரைக்கும் நான் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்கிட்டு இருந்தேன். இனிமேல் வந்து ஒரு முந்நூறுரூபா வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது நார்மலாக ஒரு ரவுண்டு அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா வாங்கலாம். இனிமேல் வந்து கொஞ்சம் நெக் வந்து வித்தியாசமாக கொடுக்குறாங்க அப்படின்னா கூட ஐம்பது ரூபா வந்து சேர்த்து வாங்கலாம். அந்த ரோப் எல்லாமே அவங்க வந்து இப்போ ஆரியிலே போட்டு கொடுப்பாங்க பாருங்கள். அந்த தொங்க போடுறது இன்சியல் எல்லாம் போட்டு அதை வந்து ரெ ரெண்டாட்டு இருக்கும். நம்ம வந்து ஜாயின் பண்ணி அதை ரோப்பை வந்து சென்டரில் வச்சு அதை திருப்பி உள்ளே வந்து துணிகள் எல்லாம் வச்சு தைக்கிறதுக்கு அது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது அந்த மாதிரி கவனித்து வாங்கிக்கிடுங்க. ஒரு சில ஏரியாக்களில் நிறைய ரூபாய் இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு வேளை உங்கள் ஏரியாவில் நீங்கள் எப்படி வாங்குறீங்க, இதோட அதிகமாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஏரியாவுக்கு தகுந்தவாறு மாறுபடும் இல்லையா, அதனால தான். இப்போ நம்ம சேரீயில் ஒரு கவுன் தைக்கிறோன்னு வைங்க, அம்பர்லா கட்டிங் போட்டு மேலே வந்து நார்மலாக ஆட் ஆட் எல்லாம் பிடிச்சி கட் பண்ணிவிட்டு கீழே வந்து அம்பர்லா கட்டிங்கில் போடுவோம் பாருங்க. அதுக்கு வந்து நானூறுரூபா தைக்கிறதுக்கு வாங்கணும். லைனிங் வந்து அவங்க கொடுத்தா உள்ளே வந்து லைனிங் கொடுத்து மேலே நம்ம நல்ல கிளாத்தில் அந்த தைக்கிறதுக்கு எல்லாமே சேர்த்து நானூறுரூபா. இந்த அனார்கலி கவுன் இருக்குது பாருங்கள், நிறைய கட்டிங் வரும் பாருங்க. கட்டிங் போட்டு போட்டு அதெல்லாம் ஜாயின் பண்ணி தைக்கிறது அதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூபா வாங்கி தான் ஆகணும். அதுக்கு மேலேயுமே நம்ம வந்து இந்த பிரின்சஸ் கட்டெல்லாம் கொடுத்து தைக்கும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அது கொஞ்சம் வேலையும் அதிகம், பார்த்து பார்த்து ஒவ்வொரு பீஸாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு ஐநூறுரூபா வாங்கணும். இந்த மாதிரி நான் வந்து கிட்டத்தட்ட ஓரளவுக்கு எல்லா துணிகளுக்குமே ரேட்டு வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்கள் ஏரியாவில் எந்த மாதிரி துணிகளுக்கு ரேட்டு இருக்குது அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு கடையிலையும் மூணு கடையிலையும் லைட்டாக கேட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அதிலேருந்து ஒரு முப்பது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ குறைச்சி வாங்குங்க. இப்போ முதல்ல நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. புதுசில் வந்து நம்ம எல்லாத்தையும் போல் ரேட்டு வாங்கவே முடியாது. நம்மளுக்கு நிறைய துணிகள் வரணும் அப்படின்னா நார்மலாக நம்ம ஏரியாவில் எல்லோரும் தைக்கிறத விட ஒரு இருபது ரூபா கண்டிப்பாக குறைச்சி வாங்கணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து துணிகள் வரும். அப்போ அந்த துணிகள் வரும்போது நம்ம வந்து நல்லா திருப்தியாக தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க தொடர்ந்து துணிகள் வந்து கொண்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலமாக இன்னொருத்தவங்க, அவங்க இன்னொருத்தவங்க மூலமாக இன்னொருத்தவங்க, அப்படி மாற்றி மாற்றி நமக்கு துணிகள் வந்து வர ஆரம்பிக்கும். எல்லாருமே வந்து தையல் முடித்ததுமே வந்து நிறைய துணிகள் வரும் எனக்கு, நான் நிறைய தைச்சேன் அப்படின்னு சொல்லவே முடியாது. அது வந்து யாராவது ஒரு சில பேருக்கு இருக்கலாம். இப்போ வந்து நம்ம தைக்க தைக்க தான் அனுபவம் வர வர தான் நிறைய துணிகள் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணி வேலையை வந்து செஞ்சுட்டே இருங்க. திருப்தியாக தைச்சி கொடுங்க. கஸ்டமருக்கு திருப்தியாக தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ரூபா வந்து நிறைய பேர் குறைச்சி கேட்க மாட்டாங்க. பரவாயில்ல, எங்கிட்டலாம் ஒரு சில கஸ்டமர் வந்து இருக்காங்க, நான் குறைச்சி வாங்கினாலுமே இல்லை அவங்க வந்து நிறைய வாங்குறாங்க, நீ நல்லா தானே தைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதே ரேட்டை நம்மக்கிட்ட தந்துட்டு போகிற கஸ்டமரும் இருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம ஒன்று போல் குறை சொல்லவே முடியாது. ஒரு சில பேர் நம்ம எவ்வளவோ நல்லா தைச்சி கொடுத்தாலுமே திருப்தியே இல்லாமல் ஒரு அஞ்சு ரூபா குறைச்சா பரவாயில்லையே, பத்து ரூபா குறைச்சா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்லேயும் இருப்பாங்க. எல்லா கஸ்டமரும் ஒன்று போல் இருக்கவே மாட்டாங்க இல்லையா? அதனால் நம்ம வந்து நம்ம ஏரியாவில் எப்படி தைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை வந்து பார்த்து வாங்குங்க. நீங்கள் நிறைய கஸ்டமர் பிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து ரூபாயாவது குறைச்சி தைச்சி தான் ஆகணும். போக போக நமக்கு வந்து நிறைய துணிகள் வர ஆரம்பிச்சிட்டு ரெஸ்ட்டே இல்லை, நான் எப்பவும் தைச்சிட்டே தான் இருக்கேன், எப்படினாலும் அந்த கஸ்டமர் நம்மளை தேடி வரதான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நார்மலாக எல்லாத்தையும் போல் வாங்க ஆரம்பிங்க. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக துணிகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் துணிகள் வந்து தைக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறதோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதோ அந்த மாதிரி முதல்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறமா நீங்களும் நல்ல அழகழகாக துணிகளை வந்து தைச்சி போடுங்க. இப்போ நிறைய இந்த சாரீஸில் கவுனெல்லாம் தைக்கிறதெல்லாம் நிறைய ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா எனக்கு டைம் இல்லை, அதனால் தைச்சாலும் அதை வந்து வீடியோ எடுக்க முடியாமல் நான் வந்து கொஞ்சம் அவசர நேரங்களில் தைக்கிறது. பொதுவாகவே சொல்லியிருக்கேன் இல்லையா, பகலை வந்து துணி தைச்சிட்டு இருந்தாலே வீடியோ எடுக்க முடியாது. நைட்டு தான் அதிகமாக வீடியோ எடுப்பேன், இல்லைனா விடிய காலம் எந்திரிச்சு வீடியோ எடுப்பேன். அதனால் இந்த மாதிரி டைமுக்கெல்லாம் எனக்கு வந்து அந்த கவுன் வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இருக்காது. நிறைய கவுன் எல்லாமே நான் தைச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து வீடியோ போட சொல்கிறீங்க, நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி இப்போது சாரீஸ் எல்லாம் தைக்கிற கவுன் வந்து நல்லா ட்ரெண்டிங்காக போகுது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட உடுக்காத சாரீ பீரோவில் தூங்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்க, அதெல்லாம் எடுங்க. எடுத்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக தச்சு போடுங்க. நீங்கள் உடுக்கிறத பார்த்துட்டு அதை பார்த்து அடுத்தவங்க வந்து தைக்கிறதுக்கு கேட்பாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு பத்து சாரி பதினஞ்சு சாரி கண்டிப்பாக அப்படியே இருக்கும். அப்போ அவங்களுக்கு தோணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இதை கொடுத்து அழகாக தைச்சி வாங்கி கொடுக்கலாமே, இல்லைன்னா கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கிறவங்களா இருந்தால் நம்மளே தைச்சி போடலாமே அப்படிங்கிற மாதிரி தோணும். எனக்கே ஒரு எண்ணம் வரதான் செய்யும், இதேமாதிரி நம்ம தைச்சி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் என்ன, நம்ம பிள்ளைங்க நல்லா பெரிய பிள்ளைங்க இருக்காங்க, நம்ம தைச்சி போட்டுட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து தைக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து அதெல்லாம் தைச்சி உங்களுக்கு வீடியோஸ் வந்து போடுறேன். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருங்க. நிறைய ப்ளவுஸே தைச்சி போடுறதுனால நிறைய பேர் வந்து சந்தேகமாக கேட்குறது ஒன்று இருக்குது, நீங்கள் சுடிதார் தைப்பீங்களா, கவுன் தைப்பீங்களா அப்படின்னுட்டு. எல்லாமே தைப்பேங்க, எல்லாமே தைக்க தெரியும். வீடியோஸ் எடுக்கக்கு டைம் இல்லை, அவ்வளோதான். தொடர்ந்து வந்து இந்த கவுன் வந்து தைக்கிற வீடியோ கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வேணும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளால் யாராவது ஒருத்தர் பயனடைஞ்சால் அது ரொம்பவே நல்ல விஷயந்தான். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து கட் பண்ணி தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. இது தைச்சிட்டு இருக்க டைம்லேயே நம்மளுக்கு வந்து ஊடே ஊடே கொஞ்சம் ஆட்கள் வர்றது போகிறது இந்த மாதிரி வேலைகளில் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி வச்சு தைக்கிற மாதிரி இருந்தது. ஹெம்மிங் பண்ணி ஊக்கு வச்சு எல்லாமே முடித்து எடுத்திருக்கேன். கரெக்டாக வந்து எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றேகால் மணி நேரம் ஆயிட்டுங்க. இப்போ இதுவே வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம், தைக்க மட்டும் செய்யணும் அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம், கூடி போனால் முப்பது நிமிஷத்தில் முடிச்சிடலாம். தையல் மட்டும்தான் நான் சொல்கிறேன். கட்டிங்குக்கு தனியாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது போக ஹெம்மிங் பண்ணுறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். அப்போ கணக்கு பண்ணி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இதுவே லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இதுவே மாடல் ப்ளவுஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி டைம் வந்து அதிகமாகிட்டு போகும். இப்போ வந்து நம்ம கட்டிங் வந்து ஏற்கனவே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உட்காந்து தைக்க ஆரம்பித்தோன்னா ஒரு பத்து மணிக்கு நம்ம தைக்க ஆரம்பிக்கிறோன்னு வைங்க, ஒரு மணிக்குள்ளே ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு ப்ளவுஸ் வந்து முடிக்கலாம். அது போக நம்ம முடித்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒரு எட்டு மணிக்கு மேலே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம வந்து தூங்குறதுக்கு டைம் ஆகும். அந்த டைமில் இந்த ஹெம்மிங் பண்ணுறது, ஊக்கு வைக்கிறது எல்லாம் முடித்து எடுத்து வச்சிடலாம். வேலை வந்து ரொம்ப ஈஸியாக தான் போகும். அவ்வளோதாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.